Hello viewers, welcome back to my channel Jayanthi Nagarajan's World. இன்றைக்கி நம்ம ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கையை சுட்டுக்காமல் எப்படி சாதம் வடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு Annapathiramனு ஒன்று நான் புதுசாக வாங்கியிருக்கேன். சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சிங்கிற கடையில். ரொம்ப சூப்பராக இருக்குது. கையே சுடாமல் இருக்கிற மாதிரி பேக்லைட் ஹேண்டில்லாம் கொடுத்து நல்லா அவங்களே வடிவமைச்சிருக்காங்க. இந்த இது வந்து ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நம்ம அன்பாக்சிங் அண்ட் யூஸ் பார்க்கலாம். இப்போது நல்ல பேக்கிங்கெல்லாம் சூப்பராக கொடுத்து பேக் பண்ணி நான் ஆர்டர் பண்ண ரெண்டே நாளில் வீடு வந்து சேர்ந்துடுது. நான் ஹாஃப் கேஜி ஆர்டர் பண்ணேன் ஆக்சுவலாக. ஆனால் இதில் முக்கால் கிலோ வடிக்கலாம் போல், அவ்வளோ பெருசாக இருந்தது. வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக தெரிஞ்சது. சரி நம்ம கரெக்டாக இருக்கும்னு வாங்கினேன். ஆனால் நேரில் வந்ததுக்கப்புறம் ரொம்பவே பெருசாக இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட மூணு அழகு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் தாராளமாக இதில் வடிக்கலாம். இப்போ நீங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தீங்கன்னா குவார்ட்டர் கேஜி கால் கிலோ பாத்திரமே வாங்குங்க. அதுவே உங்களுக்கு சரியாக இருக்கும். ரெண்டு அழாக்கு வரைக்கும் அதிலேயே வடிக்கலாம். நிறைய பேர் நாலு பேருக்கு மேலே இருந்தீங்கன்னா இந்த ஹாஃப் கேஜி இது வாங்கிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ராடக்டோட விலை வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இது அரை கிலோ வடிக்கிறது. மெட்டீரியல் வந்து நல்ல சாலிடாக ரொம்ப நல்லா இருக்குது. Three naught four grade stainless steel ரொம்ப நல்லா இருக்குது. திக்கான பிளேட்டிங் வச்சுருக்காங்க. இதுக்கு இந்த மாதிரி நாபெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்மளே ஈஸியாக போடுற மாதிரி எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இல்லாமல் ஈஸியாக கையாலேயே போடுற மாதிரி ஈஸியாக கொடுத்துருக்காங்க. இந்த இதில் இருக்கிற ஸ்க்ரூவை கட்டிட்டு இது மேலே வச்சு அப்படியே திருகினோன்னா ஈஸியாக ஃபிக்ஸ் ஆகிடுறது. லேடிஸே ஈஸியாக போடலாம். அந்த மாதிரி தான் இவங்க டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போது நான் இந்த பாத்திரத்தை இந்த சைடு ஹேண்டில்ஸும் அப்படி தான் ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அரை பாத்திரம் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால எனக்கும் அவ்வளோவா தெரியல. இப்போ நான் ரெண்டு அழாக்கு அரிசி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணி கொதித்த உடனே இந்த ரெண்டு அழாக்கு அரிசியை நான் கரண்டியால் எடுத்து போடுறேன். இதில் போட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொதிக்க விடணும். ஏற்கனவே கொதித்தது தான், இப்போ அரிசியோடு சேர்ந்து கொதிக்கும். இந்த மூடியை போட்டு நம்ம மூடி வச்சோன்னா சீக்கிரம் கொதிக்கும். பட் ஃபுல்லாக நல்லா கொதி வந்தோடனே லைட்டாக ஆவி பறக்கும். அப்போ நம்ம மூடியை திறந்துடணும், இல்லாட்டா பொங்கி வழியும். இப்போது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம பானையில் சாதம் வடித்தோன்னாக்க நமக்கு வந்து பொங்கி வழியும், சின்னதாக தான் வைக்க முடியும். ஆனால் இந்த பாத்திரத்தில் வந்து ஹையில் வச்சா கூட பொங்கியே வழியில் ரொம்ப நல்லா சூப்பராக ஈஸியாக வடிக்க முடியறது நமக்கு. நீங்கள் வந்து அரிசியில் சாதம் தண்ணி அளந்து ஊற்றும் போது ஒன் is to six தண்ணி ஊற்றினீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு அழாக்கு அரிசிக்கு ஆறு அழாக்கு தண்ணி ஊற்றிங்கன்னா கஞ்சி வடிக்க நமக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ சாதம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துடுத்து. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வேக விடலாம். நீங்களே பாருங்கள், கொஞ்சம் கூட பொங்கிய வழியில் உள்ளே நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போது கிட்டத்தட்ட ஒரு eighty to eighty five percent வெந்துடுத்து. நம்ம இப்போ கொஞ்சம் நேரம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பர்ஃபரேட்டட் லிட்டை போட்டு ஓட்டை ஓட்டையாக போட்டு ஒரு லிட்டு கொடுத்துருக்காங்க. மூடி வைக்கிற மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ்டு லிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இதை வந்து மூடிட்டு, இது கேரியர்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். இந்த கிளிப்பு கீழே தொங்குறதுனால லைட்டாக சுடும். ஒன்று ஒரு டூ மினிட்ஸ் விட்டுட்டு அப்புறம் போடலாம். இல்லை இந்த மாதிரி கரண்டியால் இதை மாட்டி விட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது துணியால் இதை கேரியர் மூடுற மாதிரி மூடிடலாம். இது ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விட்டோன்னா சாதம் நல்லா மலர்ந்து வேகும். ஒரு நைன்ட்டி பர்சன்ட்டில் இதை மூடிட்டோன்னாக்கா அந்த மீதி டென் பர்சன்ட் நல்லா இந்த மூடி வைக்கிறதுலையே வெந்துடும். இப்போ நான் சிங்க்கில் வடித்து விட போகிறேன். உங்களுக்கு அந்த கஞ்சி தேவைன்னா சிங்க்கில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் வடிக்கலாம். கஞ்சி தேவை இல்லைன்னா அப்படியே சிங்க்லேயே ஃபஸ்ட்டு வடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஏனத்தில் கவுக்கலாம். இந்த மாதிரி ஹேண்டில் இந்த மாதிரி பிளாக் கலர் பேக் லைட் மெட்டீரியலை கொடுத்ததுனால கொஞ்சம் கூட நமக்கு சுடலை. இல்லாட்டா நம்ம துணியெல்லாம் போ பிடிச்சிக்கிட்டு துணிக்கு போடுற கிளிப்பெல்லாம் போட்டு அரிசி வடியாமல் இருக்கிறதுக்கு, சாதம்லாம் கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்குலாம் ரொம்ப பிரயத்தனப்படணும். கையில் ஆவி அடிக்கும். இது வந்து நல்லா தள்ளி ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. கையில் கொஞ்சம் கூட நமக்கு சூடு தெரியல. நான் ஃபஸ்ட் டைம்ங்கிறனால நிறைய தண்ணி ஊற்றிட்டேன். எவ்வளோ கஞ்சி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஊற்றி விட்டுறேன், மீதி கஞ்சி அப்படியே வச்சுருக்கேன். இப்போ முக்கால்வாசி அதில் ஊற்றி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த வாய்க்கு சரியாக இருக்கிற மாதிரி ஒரு ஏனத்தில் நம்ம கவுத்து விட்டுட்டோன்னா அது பாட்டாக வடிஞ்சிட்ருக்கோம். நம்ம வேறு வேலை பார்க்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் அதை அப்படியே விட்டுட்டோன்னா சொட்டு சொட்டு சொட்டாக எல்லா தண்ணியுமே வடிஞ்சு நமக்கு சாதம் சூப்பராக கிடச்சிரும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுத்து. நான் சாதத்தை திறந்து காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சம் கூட ஒரு கீழெல்லாம் சிந்தலை, பொங்கிலாம் வழியில், ஏனோ மெஸ்ஸியாகவே ஆகலை. அதுலேயே நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த கிளிப்பை கேரியர் கிளிப் மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு திறந்து காட்டுறேன் பாருங்கள். எப்படி நல்லா ஆவி பறக்க கொதிக்க கொதிக்க பொல பொல பொலன்னு சாதம் ரெடியாக இருக்குது பாருங்கள். கலரி காட்டுறேன்னா பார்த்திங்கன்னா அடி வரைக்கும் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக நமக்கு சாதம் கிடைக்கும். நல்லா வெந்தும் இருக்குது. இப்போ நான் வந்து ரொம்ப உதிரியாக வடிக்கலை. எங்கள் வீட்டில் கொஞ்சம் நல்லா வெந்து வேணுங்கிறதுனால கொஞ்சம் நிறைய நேரமே விட்டு வடிச்சிருக்கேன். அப்போ கூட கடைசி வரைக்கும் சாதம் ஒட்டாமல் வருது. நம்ம குக்கர்லலாம் வடித்தோன்னா அடி சாதம் ஒரு கேக் மாதிரி ஆகிடும் ஆற ஆற. இதில் வந்து ராத்திரி எடுத்தோன்னா கூட இதே மாதிரி நல்லா உதிரி உதிரியாக நமக்கு சாதம் கிடைக்கிறது. வெந்தும் இருக்குது. அவங்கவுங்க வீட்டில் என்ன பதம் வேணுமோ அந்த ஸ்டேஜில் நம்ம வடிச்சுக்கலாம். நமக்கு சூப்பரான வடித்த சாதம் கையெல்லாம் சுட்டுக்காமல் ஈஸியாக பிகினர்ஸ் கூட வடிக்கிற மாதிரி இந்த ஏனோ டிஸ் அன்னப்பாத்திரம் டிசைட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் போட்டு காட்டுறேன். ரைஸ் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா சாஃப்டாக வெந்து பொல பொல பொலன்னு ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு இந்த வெசல் ரொம்ப பிடிச்சிருக்கு. தாராளமாக வாங்கலாம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் இஷ்டப்பட்டால் வாங்கிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. Please subscribe for more interesting videos. Thank you.